மாணவிகளே, அடுத்ததாக மூன்றாவது தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம், பிரதேசம் அல்லது பூமியின் எல்லையின் அடிப்படையில் துறையியல். பிரதேசம் அல்லது பூமி எல்லையின் அடிப்படையில் துறையியல்னு சொல்கிறோம். பிரதேசம், யூனியன் பிரதேசம், டெரிட்டரிஸ், மாநிலங்கள் அப்படின்னு படிச்சிருப்பா இல்லையா? இப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் நம்மளுடைய மாநிலங்கள். இப்போ தமிழ்நாடை எடுத்துட்டேன்னு சொன்னால் அதில் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சொல்லுவோம் இல்லையா? திருநெல்வேலி, தூத்துக்குடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தென்காசி டிஸ்ட்ரிக்ட் இப்படி சொல்கிறோம். இதுதான் நம்மளுடைய பூமி எல்லையின் அடிப்படையில், பிரதேச அடிப்படையில் சொல்கிறோம். இது துறையப்படுத்தும்போது என்ன செய்வோம்னு சொன்னால் சின்ன சின்ன தொழில்களுக்கெல்லாம் இது ஏற்றதல்ல, பெரும் தொழிற்சாலைகளுக்கு தான் என்ன சொன்னால் பிரதேச அடிப்படையில் நம்ம துறையில் படுத்த முடியும். பேரளவில் செயல்படக்கூடிய பெருந்தொழிற்சாலைகளுக்கு மட்டுமே பிரதேச அடிப்படையில் நம்ம துறையில் படுத்த முடியும். பிரதேசம் அல்லது பூமி எல்லை, பிரதேசம் அல்லது பூமி எல்லை மறந்துடாத. இப்போ நம்மளுடைய நீ நிறைய உனக்கு தெரியும், வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்கள். வங்கி, காப்பீட்டு நிறுவனம், போக்குவரத்து மூணு நீ ஞாபகம் வச்சுக்க. என்னன்னு சொன்னால் வங்கி, போக்குவரத்து, காப்பீட்டு கழகம், இந்த மூன்று தொழிலையும் நீ எடுத்துக்க. இப்போ பெரும் தொழிற்சாலைகளை எடுத்துட்டேன்னு சொன்னால், இப்போ சப்போஸ் நீ எடுத்துக்காட்டால் பேட்டா ஷூ அப்படிங்கிறத சொல்லிக்கலாம் இல்லையா? பெருந்தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு. இப்போ உனக்கு நல்லா எளிய முறையில் நீ அறிந்தது வங்கிகள்னு சொல்லும்போது பேங்க் உனக்கு தெரியும், எல்ஐசி கம்பெனி, டிரான்ஸ்போர்ட் இல்லையா? வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்கள். இவை தான் நம்ம என்ன சொன்னால் பிரதேசம் அல்லது பூமி எல்லையின் அடிப்படையில் துறைப்படுத்தலாம்னு சொல்லலாம். இதை என்ன சொன்னால் ஜோனல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோன். இப்போ பாரு, போக்குவரத்து எடுத்துக்க. இந்த போக்குவரத்து கழகம் ஜோன் திருநெல்வேலி ஜோனில் டிவிஎல் திருநெல்வேலி அப்படின்னு சொல்லும்போது நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் உள்ள ஜோன் அவ்வளவும் புரியுதா? இப்போ எடுத்துக்காட்டுன்னு சொன்னால் நம்மளுடைய ரிஜிஸ்ட்ரேஷனே பார்த்தோன்னு சொன்னால் வண்டிகளோட டிவிஎல் அப்படின்னு தான் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ என்னன்னு சொன்னால் இது திருநெல்வேலி பிராந்திய எல்லைக்குள் உட்பட்டது. திருநெல்வேலி பிராந்தியம் அப்படின்னு சொல்லும்போது பிரதேச எல்லைக்கு உட்பட்டது போக்குவரத்து. இப்போ கேடிசி சொல்கிறோம்ல, அதே போல் இப்போ பேங்க் எடுத்துக்க. இந்த பேங்க் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லா இடங்கள்லையும் கிளைகள் இருக்கும். ஆனால் இது திருநெல்வேலி ஜோன், பாளையங்கோட்டை ஜோன், புரியுதா உனக்கு? அடுத்து என்ன சொல்லணும்னா சேரன் மகாதேவி ஜோன், தென்காசி ஜோனில் உள்ளது அப்படிங்க. இப்போ காப்பீட்டு கழகம் பாரு, பாளையங்கோட்டையில் உள்ளது, அம்பையில் உள்ளது, வள்ளியூர் பிரான்ச் இப்படி சொல்லுவோம். அதாவது என்ன சொல்லணும்னா ஃபஸ்ட்டில் இவை பெரிய அளவில் என்ன சொன்னால் மாவட்ட வாரியாக, அடுத்து என்ன சொன்னால் முக்கியம் வாய்ந்த ஊர்களின் அடிப்படையில், அதாவது என்ன சொன்னால் பிராந்தியம் வழியாகவோ அல்லது அதுதான் என்ன சொன்னால் மண்டலங்களாகவோ அல்லது கிளைகளாகவோ பிரிக்கப்படலான்னு கொடுத்துருக்கோம். இப்போ பாரு, ஒவ்வொரு கிளைகளுக்கும் கிளை மேலாளர். ஸ்டேட் பேங்க் எடுத்துட்டேன்னு சொன்னால் பாரு, உனக்கு நீனே பார்த்துருப்பா, பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு ஸ்டேட் பேங்க் இருக்கும், இன்னும் பெருமாள்புரத்தில் ஒன்று இருக்கும், பாளையங்கோட்டைக்கு அடுத்து என்ன சொன்னால் வண்ணார்பேட்டையில் இருக்கும், ஜங்ஷனில் இருக்கும், இப்படி ஒவ்வொரு பிரான்ச் இருக்கும் இல்லையா? இது வந்து நம்மளுடைய பல்வேறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டது. பாளை மண்டலம் அப்படின்னு சொல்லும்போது பாளை மண்டலங்கள் உனக்கு என்னென்னா மேலப்பாளையம் வரை உள்ளடங்கும் இல்லையா?
மேலப்பாளையம் மாநகராட்சி. இப்போ இந்த பாளை மண்டலத்தில் உள்ள பேங்குக்கும் ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒவ்வொரு மேலாளர். இப்படி தான். அதே போல் எந்த காப்பீட்டு கழகம்னாலும் சரி, போக்குவரத்து கழகம்னாலும் சரி, ஒவ்வொரு பிரான்ச்சஸ்க்கும் ஒவ்வொரு மேலாளர்களை நம்ம என்ன சொன்னால் பணியமர்த்தப்பட வேண்டியிருக்கும். அவ்வாறு மேலாளருடைய நடவடிக்கை மட்டும் இல்லை, தங்களுக்கு கீழே பல்வேறு துறை தலைவர்களும் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மேலாளருங்கும்போது மேலாளர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் நமக்கு என்ன சொன்னால் காணப்படும். பிராந்தியம் அல்லது பிரதேசம் வழியாக துறைகள் படுத்தப்படுகின்றன. இதில் உள்ள நன்மை உனக்கு என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது பாரு, இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உனக்கு பாளையங்கோட்டை பிரான்ச்சுன்னு எடுத்துக்க. இந்த பாளையங்கோட்டை பிரான்ச்சை பொறுத்த அளவில் இந்த உள்ள பிரச்சனைகளை பற்றி அந்த பிரான்ச் மேனேஜருக்கு நல்லா தெரியும். பாளையங்கோட்டை பிரான்ச் மேனேஜர் இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா, டெபாசிட் வந்து எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நல்லா எஜுகேட்டட் பீப்புள், நல்லா மந்த்லி ஏர்னிங் உள்ள பீப்புள் தான் நமக்கு சேவிங் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க. அடுத்தால நமக்கு இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பாமர மக்களுக்கு இந்த பேங்க்கில் எந்த வித விவசாய கடன்களுக்கு அந்த மாதிரிலாம் மக்கள் நாடி வருவது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சியை தெரிந்து கொள்ளலாம், பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள முடியும். எனவே ஒவ்வொரு பிராந்திய மேலாளரும் அவர்கள் பிரச்சனைகளை நன்கு அறிவர். அதாவது ஒரு குறிப்பிட்ட பிரான்ச்சுக்கு ஒரு குறிப்பிட்ட மேலாளர் இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட பிரான்ச்சில் என்னென்ன கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருக்குது, என்ன பிரச்சனைகள் இருக்குது என்பதை அவர் அங்கே அறுதிட்டு தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா? பிரச்சனைகளை நன்கு. அதனால் அந்த பிராந்தியத்தில் என்ன தேவை, இப்போ பாரு, நம்மளுடைய சிட்டி சைடில் எஜுகேட்டட் பீப்புள் இருப்பாங்க, நல்லா எஜுகேஷன் லோன் அடிக்கடி கொள்ளலாம், இல்லை ஹவுசிங் லோன் போடுற பிள்ளை மக்களாக இருப்பாங்க. ஆனால் இதே நேரத்தில் ஒரு வில்லேஜில் உள்ள ஸ்டேட் பேங்கை நீ எடுத்துப்பாரு, அங்கே என்னென்னு சொன்னால் அக்ரி லோன் தான் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகளில் ஒரு பிரான்ச்சுக்கும் அடுத்த பிரான்ச்சுக்கும் இடையே வேறுபாடுகள் இருக்குது. எனவே இந்த பிராந்திய வளர்ச்சி வேகமாக நமக்கு என்ன சொன்னால் அடையும். பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிடுறாங்க, பிரச்சனைகளுக்கேற்ற வழிகளை கண்டறிந்து பிராந்தியத்தினுடைய வளர்ச்சி பணிகளுக்காக செயல்படுகிறாங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். மூணாவது வந்து சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மக்களுடைய தேவை, விருப்பு வெறுப்புகள், ஃபேஷன் எல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி தொழிலாங்க. இப்போ வந்து பேங்கு ஒரு கார்ப்பரேஷன் எடுத்துட்டுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே உள்ள மக்களுடைய தேவை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போல் ஒரு தொழிற்சாலையை நிறுவும் பொழுது அந்த தொழிற்சாலை எந்த பகுதியில் நிறுவுறோமோ அந்த குறிப்பிட்ட பகுதியில் வாழ் மக்களுடைய விருப்பு வெறுப்பு, அவங்களுடைய ஃபேஷன், அவங்களுடைய தேவைகளை நன்கறிந்து அதற்கேற்றபடி பொருட்களை உற்பத்தி செய்து லாபம் ஈட்டிக்கொள்ள முடியும்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். அடுத்தால என்னன்னு சொன்னால் நான்காவதாக செலவுகள் நேரம்லாம் மிச்சமாகிறோம்னு கொடுத்துருக்கோம். ஏன்னு கேட்டேன்னு சொன்னால் அந்தந்த பிரான்ச்சஸில் இருக்கோம். இப்போ ஒரு உற்பத்தி தொழிற்சாலை பாரு, நம்ம பாளையங்கோட்டையிலே அமைச்சிருக்கோம்னு வச்சுக்க. அப்போ நிறைய நமக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் குறைவு இல்லையா, போக்குவரத்து செலவுகள் குறைவு, தூக்கிட்டு போய் ஏற்றுக்கூலி இறக்குக்கூலி குறைவு. அதுக்கப்புறம் நேரமும் நமக்கு என்ன சொன்னால் மிச்சமாகும். ஏன்னு சொன்னால் சந்தையிடுதல் அருகிலேயே நமக்கு சந்தைகள் இருக்குது. எனவே சந்தையிடுதலும் என்ன சொன்னால் எளிதாகிறோம், உழைப்பு நேரமும் மிச்சமாயிருது, அடுத்தல செலவுகளும் மிச்சமாயிருன்னு சொல்லலாம். அடுத்து அஞ்சாவது பாயிண்டில் ஒருங்கிணைப்பது கடினம்னு கொடுத்துருக்கோம். ஒருங்கிணைப்பது கடினம்னு சொல்லும்போது பாரு, ஒவ்வொரு பிரான்ச்சையும் சேர்த்து செயல்பட வைக்க முடியாது. இப்போ பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு எஸ்பிஐ இருக்குது, பெருமாள்புரத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன சொல்லணும்னு சொன்னால் ஜங்ஷனில் இருக்குது. இப்போ இந்த மூன்று பிரான்ச்சையும் நம்ம ஒன்றிணைக்கணும்னு நினச்சா அது பலனற்றது, அது சரியான முறையில் செயல்பட வைக்க முடியாது, அங்கே வந்து ஒருங்கிணைப்பு செய்ய இயலாதுன்னு சொல்லிடலாம். அடுத்து லாஸ்ட்டாக சொல்லப்படணும்னு சொன்னால், அதாவது ஒரு பிராந்திய மேனேஜர் வச்சுக்கோங்க. இந்த மேனேஜர் வந்து என்ன சொன்னால் பல்வேறு விதத்தில் அவங்க சிறந்து விளங்குனா தான் அவங்க பயிற்சி என்ன செய்ய முடியும்னா ஏற்றுக்கொள்ள முடியும். இப்போ பாரு நிறைய, அதனால தான் இந்த பேங்க் மேனேஜர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாயம் ஒரு 3 வருஷத்துக்கு ஒருக்கா அங்கங்கே மாறி போயிடுவாங்க. இந்த பெரிய பெரிய இன்சூரன்ஸ் கம்பெனி இவங்களுடைய பணிகள் வந்து சுழற்சி முறையில் அவங்க என்ன செய்யணும்னா பயிற்சியை பெற்று என்ன செய்யணும்னா மாற்றிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அவங்க என்ன சொன்னால் தங்களுடைய ஆட்சியில் ஒரு குறிப்பிட்ட மேலாளர் தங்களுடைய குவாலிஃபிகேஷன் தன்னை மேம்படுத்தி கொள்வதற்கு அதிக அளவு வாய்ப்புகள் உண்டு, தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்கான அதிக அளவு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் தீமைகளாக பார்க்கும்போது பிராந்தியம் அல்லது பிரதேச அடிப்படை அல்லது பூமி எல்லையின் அடிப்படையில் துறையியல் படுத்தும்போது அதில் ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அல்லது தீமைகள் ஃபஸ்ட்டில் தொடர்பு கொள்வதில் பிரச்சனை. இப்போ நமக்கு பல்வேறு விதமான தொடர்பு சாதனங்கள் பயன்படுத்துகிறோம் இல்லை, இந்த பல்வேறு விதமான தொடர்பு சாதனங்கள் சொல்லும்போது நம்ம தொலைபேசி, நெட்டு, இன்டர்நெட்டு இவை எல்லாவற்றையும் நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால் பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி சொல்ல தொடர்பு கொள்வதில் நமக்கு என்ன சொன்னால் பிரச்சனை ஏற்படுகிறது. சரியா? அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் அவங்களுடைய பதவி வந்து அதிகமான பதவி, அதாவது செலவுகள் அதிகமாக இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு பிரான்ச்சு சொன்னேன், பல்வேறு விதமான பிரான்ச்சுக்கும் ஒவ்வொரு மேனேஜர் போடலாம். அப்போ மேலாளர்கள் பதவி அங்கே அதிக அளவு அவசியம். அப்போ அவங்களுடைய தகுதி ஒரே, இப்போ பாரு 10 பிரான்ச்சஸ் ஒவ்வொரு ஜோனுக்கும் 10 மேனேஜர் போடுவாங்க, ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒரு 10 மேனேஜர் போடுவாங்க. அப்போ ஒவ்வொரு மேலாளருடைய எண்ணிக்கை கூடும். மேலாளருடைய தகுதியின் அடிப்படையில் போடுறதுனால அவங்களுக்கு சேலரி சம்பளம் கூடும் இல்லையா? நிறைய மேனேஜர்ஸ் தேவைப்படுகிறாங்க இல்லையா? அடுத்து இந்த மேனேஜர்ஸ் எல்லாம் ஒரு பிரான்ச் மேனேஜருக்கும் அடுத்த பிரான்ச் மேனேஜருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதனால் அடிக்கடி பிரச்சனைகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து சொல்ல போனேன்னு சொன்னால் அந்த ஒரு அதாவது ஒருங்கிணைப்பது கடினம்னு சொல்லிட்டோம். ஏற்கனவே உனக்கு ஒருங்கிணைப்பது கடினம், கட்டுப்படுத்தணும் நமக்கு கடினம். அதனால் வந்து இந்த கட்டுப்படுத்தி ஒரு தலைமையகத்திலேருந்து செயல்படுறாங்கன்னு சொன்னால், இப்போ பேட்டாசு மடங்கு கடை அவங்க தலைமை அலுவலகம் என்ன செய்யுதோ அதுதான் பிரான்ச் ஆஃபீஸ் செய்யணும். புரியுதா? இது வந்து ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படுத்தாட்டாலும் கட்டுப்பாடு அங்கே இருக்கும். ஆனால் இதே நேரத்தில் பிரதேச அடிப்படையில் நம்ம செயலாற்றும் பொழுது சரியான முறையில் ஒருங்கிணைத்தலும் கட்டுப்படுத்துதலும் நமக்கு அதிக அளவுக்கு கிளைகள் இருக்கிறனால அது ஒரு பெரிய சவால். அதாவது ஒருங்கிணைக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும் என்பது நம்மளால் அறுதியிட்டு கூற இயலாது. சரியா? அடுத்த ஐந்தாவது பத்துன்னு சொன்னால் நம்மளுடைய செயல்பாட்டு செலவுகள் அதிகரிக்கும். ஏன்னு கேட்டேன்னு சொன்னால் பிரான்ச் அது அதிகரிக்க அதிகரிக்க பில்டிங் வசதி வேணும், அதுக்கப்புறம் எரிபொருள் மொழியாக்கம் வந்து பணியாளருடைய செலவுகள், நிறைய செலவுகள் அதிகரித்து கொண்டே போகும். அதே டைமில் நமக்கு என்ன சொல்லலாம்னு சொன்னால் ஆட்களுடைய திறன் செலவு நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஏன்னு கேட்டோன்னா ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒவ்வொரு மேலாளர், மேலாளர் சேலரி, பணியாளர் சேலரி, இப்படி செலவுகளும் அதிகமாகும். எனவே செயல்பாட்டு செலவுகள் அதிகம்னு சொல்லிடலாம். அடுத்து செலவுகள் அதிகரிக்கிறதுனால மொத்தத்தில் சொல்லப்போனால் ஆட்கள் திறன், கணக்கியல் மற்றும் இதர துறை செலவுகள் அதிகரிக்கணும்னு கொடுத்துருவோம். ஒவ்வொரு துறையிலுமே செலவு அதிகம். என்றைக்குமே பார்த்தேன்னு சொன்னால் இப்போ பாரு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது என்ன நன்மை, தனியாக இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கும் உள்ளது வித்தியாசத்தை நம்மளே சொல்லுவோம், நிறை குறைகள். இதுதான் இதனுடைய இதை ஒப்பிட்டு பார்த்தேன்னு சொன்னால் இதே சூழ்நிலையில தான். அப்போ தனிமைப்படுத்தப்படுத்த நமக்கு பல்வேறு விதமான செலவுகள் ஏற்படும். அது கட்டுக்குள் உட்பட்டு செயலாற்ற முடியாது, சரியான முறையில் ஒருங்கிணைக்க முடியாது, பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், மேலாளர்கள் அதிக அளவு தேவை, தொடர்பு கொள்வதில் பிரச்சனை போன்றவை தீமைகளாக அமைகின்றன.